மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒருத்தரை பார்த்து இவர் நல்லவரா கெட்டவரா என்று சொன்னால், இவர் நல்லவர் என்று தான் சொன்னாலும் நீங்க எதை வச்சு இவர் நல்லம் என்று சொல்லி சொல்றீங்க? சுப்ஹானல்லாஹ் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரை பார்த்து நல்லவர் என்றா இவருக்கு இந்த நல்ல தன்மை இருக்குது, இந்த நல்ல தன்மை இருக்குது, இந்த நல்ல தன்மை இருக்குது, எத்தனை நல்ல தன்மைகளை சொல்லலாம். சபையோர்களே, இந்த சபையில் இருக்கக்கூடியவர்களே, மேல் மாடியில் இருக்கக்கூடியவர்களே, கீழுள்ளவர்களே, உள்ளத்துல நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நல்ல தன்மைகளை ஒருவரை காட்டி சொல்வதாக இருந்தால் எத்தனை நல்ல தன்மைகளை தான் சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ். அஞ்சு சொல்லலாமா? சொல்லலாம். பத்து சொல்லலாமா? சொல்லலாம். அதுக்கென்று சொல்லி இருபது இருபத்தஞ்சு சொல்லலாமா? நூறு சொல்லலாமா? சுப்ஹானல்லாஹ். ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்கள். அந்த கிதாபுடைய பேர் என்ன தெரியுமா? ஒரு சின்ன ரிசாலா, அதுக்கு ஒரு பேர் வைத்திருக்கிறார்கள். என்ன பேர் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே காணப்பட்ட ஐநூறு விசேஷ தன்மைகள். சுப்ஹானல்லாஹ். அந்த கிதாபுடைய கடைசியில் என்ன சொல்றாங்க தெரியுமா? எங்களுடைய புத்திக்கு தெரிஞ்சதுக்கு நாங்க எழுதினத்துக்கு ஒரு ஐநூறு நாங்க தேடி பிடிச்சோம், இதுக்கு மேலாலும் இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகானவர்கள், உயர்ந்தவர்கள், புகழுக்குரியவர்கள், சிறந்தவர்கள், கண்ணியமானவர்கள், தோற்றத்திலே அழகானவர்கள், குணத்திலே அழகானவர்கள், சிறந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள், சிறந்த பின்னணியை சேர்ந்தவர்கள், மேலானவர்களே, அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமானவர்கள். இந்த பூமியிலே வாழ்ந்து உலகத்துக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அது என்ன அறிமுகம் தெரியுமா? மேலான சகோதரர்களே, உலகத்துக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்திருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது என்ன அறிமுகம் தெரியுமா? அதுதான் மேலானவர்களே, உங்களோட வாழ்க்கையில ஒன்று இருக்கிறது கலாச்சாரம். இந்த வாழ்க்கை கலாச்சாரத்துல நீங்க உண்மையை காட்டி கொடுப்பீங்க, உண்மையாக நீங்க யாரோட மஹப்பத் என்று சொல்லி குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனah. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிக அழகான முன்மாதிரி இருக்கிறது.